அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த மரகத மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மையை வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து அது நீங்க எப்படி தயார் பண்றீங்களா கூட கேட்டாங்க. அது தொழில் ரீதியா நம்ம வந்து சொல்ல முடியாது, சில மூலிகைகள் இருக்கு, அதெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம், உண்மைதான். இல்லை நீங்க வேற ஏதாவது பண்றீங்களா, அதாவது அது வந்து நீங்க எப்படி சொல்றது அப்படின்னா உங்ககிட்ட இல்ல அந்த மை சும்மா நீங்க சொல்றீங்க அப்படின்லாம் கூட சில பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மை நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றத காட்டுறோம். ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லா வந்து அந்த மரகத மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான குபேர வசிய மை. இதை வந்து முறைப்படி நம்ம வந்து பூஜித்து மூலிகைகள்லாம் கொண்டு வந்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு அதனுடைய மூலிகையோடைய சமூலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மரகத மையை செஞ்சிருக்கிறோம். ஸோ செஞ்சு நம்ம ஸ்டாக் வச்சுட்டு இருக்கிறோம். மரகத மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மை. இந்த மை வந்து பார்த்தீங்கன்னா தனாவசியத்தை பெற்றுத்தரும், தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றத்தை தரும், அதே மாதிரி பயன்படுத்தும் போது மங்களகரமாக இருக்கும், அதே மாதிரி முகங்கள் வந்து வசியமாகும். இப்படி எண்ணற்ற விஷயங்களை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த மரகத மை. நம்மக்கிட்ட இருக்கு, ஃபுல்லா இருக்கு அப்படின்றதுக்காக நான் கேட்கிறோம். அதாவது கே கேட்கறவங்களுக்கு நம்ம இதை தெரியப்படுத்துறோம். வேணுன்றவங்க கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான முறையில் நம்ம செஞ்சு தரோம். கண்டிப்பா வந்து அவங்களுடைய குலசாமி பெயர், அவங்களுடைய தாயார் பெயர், அதே மாதிரி பயன்படுத்தக்கூடிய நபரின் பெயர், மூணு பெயர் வந்து கம்பல்சரி வேணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்காக மந்திரம் படிக்கணும், ஒரு மனம் பண்ணணும், அதாவது ஒரு மனம் பண்ணணும். ஸோ பண்ணி அதை நம்ம அவங்களுக்கு கொரியர் மூலியமாகவோ இல்லை நேரடியாக வந்தாலும் இங்கேயே பூஜைகள் செய்து கூட கொடுக்க தயாராக இருக்கும். இது காட்பாடி பகவதி சித்தர் பீடம் சொல்லக்கூடிய ஒரு ஆசிரமத்திலேருந்து நம்ம இதை பதிவுறன்றதான் அந்த பதிவு நோக்கமாக தெரியப்படுத்துகிறோம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கு, வேணுன்றவங்க கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கன்றது இந்த பதிவு நோக்கமாக நம்ம இதை தெரியப்படுத்துகிறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.